ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே. நான் நேற்று நைட்டே வந்து சண்டே எங்கேயுமே போவேன்னா, இன்றைக்கி வந்து சண்டே விலாக் எடுத்து வீட்டில் என்னென்ன பண்ணுறோன்றத வீடியோ எடுக்கலாம் பார்த்தா, திடீர்னு மாமா வந்து காலையிலேயே ஒரு ஆலங்குடியில் வந்து ஒரு குரு பகவான் கோயில்னு ஒன்று இருக்குது. நான் இது வரைக்கும் நான் போனது கிடையாது, அவங்களாம் போயிருக்காங்க. அங்கே காலையிலே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு திடீர்னு காலைல ஏழு மணிக்கு பிளான் போட்டு கிளம்ப சொல்லிட்டாங்க. என் கணவர் வந்து நான் வரல, நீங்களாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் ஸ்ரீ பாப்பா, அத்தை, மாமா மூணு நாலு பேரும் தான் போகிறோம். ஸோ அதோட விலாக் தான் இன்றைக்கி. போய் கோயில் எப்படி இருக்குது, கோயிலில் என்னென்னலாம் நடக்குது, என்னென்னலாம் தராங்க அப்படின்றது தான் இன்றைக்கியோட விலாக். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே யூடியூப்பில் நிறைய கேள்வியும் கேட்குறீங்க. முடிஞ்சால் அந்த கேள்விக்கெல்லாம் இந்த இந்த விலாக்லேயே நான் பதில் சொல்கிறேன். முடியலன்னா அதுக்கு தனியாக ஒரு விலாக், ஒரு ரிப்ளை மாதிரி ஒரு வீடியோ போடுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கார் வந்துருச்சு, கிளம்பியாச்சு எல்லாருமே வீட்டில் இருந்து. அத்தை எங்கேயாவது லாங் ட்ராவல் போடும்போது சுடிதார் தான் போடுவாங்க. மாமாவும் ஸ்ரீ பாப்பாவும் முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க, நான் வந்து நடந்து பின்னாடி போயிட்டுருக்கேன். கார் வந்துருச்சுன்னு ஃபோன் வந்துருச்சு. இப்போ தான் கொஞ்சம் தூரம் கிளம்பிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒன் ஹவர் தான் ட்ராவல்னு சொன்னாங்க. சரி பார்ப்போம் ட்ராவல் எப்படி போகுதுன்னு. கொஞ்சம் தூரம் தான் போயிட்டுருந்தோம். ஸ்ரீ பாப்பா வந்து அவங்க தாத்தா கிட்ட போய் உக்காந்துக்கிட்டா. இந்த மாதிரி வெளியே எங்கேயாவது போகிறப்ப ஸ்ரீ பாப்பாவை பார்த்துக்கணும்னு கவலையே இருக்காது. மாமா இருந்தாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாமாவே தான் ஸ்ரீகுட்டியை பார்த்துப்பாங்க. அவளும் அவங்க தாத்தா கிட்டே தான் இருப்பாள். என்னை வந்து தேடவும் மாட்டா, என்கிட்ட வரவும் மாட்டா. சரி தூக்கம் வருதுன்னு பின்னாடி வந்து உட்கார சொன்னேன். ஆனால் வந்து படுத்து தூங்கவே மாட்டேன்ட்டா. ஏன்னா நாங்கள் அவளை விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தே தான் தூங்கிக்கிட்டு இருந்தா. பாப்பா அமைதியாக தூங்கிட்டு இருந்தா. அத்தை அதுக்கு மேலே தூங்கிட்டாங்க. எனக்கு இந்த ட்ராவல்லாம் சுத்தமாகவே ஒத்துக்காது. ஏறி உக்காந்தாலே வாமிட்டிங் எங்கேருந்தான் வரும்னே தெரியாது. தலை சுற்றும், வாமிட் வரும், இப்படியே தான் இருக்கும். போயிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு இடத்துல வந்து டீசல் போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம டீசல் போட்டுட்டு கிளம்பியாச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது, போயிடலான்னு சொன்னாங்க. சொல்லி ஒன் ஹவர் ஆயிடுச்சு. டிரைவர் அண்ணன் வந்து வழி மறந்துட்டாங்க போல். ரொம்ப தூரம் சுற்றி அதுக்கப்புறம் நிறையா பேர்கிட்ட வழி கேட்டுட்டு தான் ஒரு வழியாக வந்து வந்துட்டோம் கோயிலுக்கு அப்படின்னு சொன்னாங்க. காரை வந்து என்ட்ரன்ஸ்லேயே நிப்பாட்டிட்டு தாத்தாவும் பேத்தியும் நடந்து போயிட்டுருக்காங்க. நிறையா கடை இருந்துச்சு. சரி வரப்போ எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக வந்து இந்த பொம்மை கடை தான் இருக்குது. நிறையா உண்டியல், ஜூஸ் கடை, பொம்மை தான், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு, குரு பகவான் கோயில். நம்ம வந்து ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயாச்சு. சிறப்பு தரிசனம் நூறுரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து க்யூவில் நின்று போய் சாமியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போனோம். நல்ல கூட்டமாக தான் இருந்துச்சு இன்றைக்கி சண்டே அப்படின்றனால. ஆனால் சட்டுன்னு உள்ளே போய் சாமியை பார்த்தாச்சு. ரொம்ப நேரம்லாம் நாங்கள் நிற்கவே இல்லை. ஸ்ரீபாப்பா நல்லாவே படுத்து தூங்கிட்டா. பயங்கர தூக்க கலக்கத்திலே இருந்தா. ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு நானே தூங்கி எழுந்திரிச்ச மாதிரி தான் இருந்தேன். அப்படியே சாமியை மட்டும் சுற்றி வரப்ப பிரசாதம் இங்கு விற்பனைப்படும் அப்படின்னு, பிரசாதம் சும்மா தானே கொடுப்பாங்க, இங்கே என்ன விற்கப்படும் அப்படின்னு போட்டுன்னு கேட்டேன். இங்கெல்லாம் வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னாங்க. சரின்னு ஒரு புளி சாதம் மட்டும் வாங்கினேன். அந்த புளி சாதம் செம்ம டேஸ்ட்டு, உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தோம். பிரகாரம் வந்து சுற்றி வர முடியல, பயங்கர வெயிலாக இருந்துச்சு. பாப்பாவை தூக்கிட்டு சுற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்து பிரசாதம் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். குரு பகவான் கோயில்னாலே வந்து குரு பெயர்ச்சி தான் வந்து பெருசுன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் வந்து மாசி மாதத்தில் வர வியாழக்கிழமைனாலே இங்கே வந்து இப்போ விசேஷமாக இருக்குமா. மாசி மாதத்தை வந்து மூணாவது வியாழக்கிழமை என்ன சொன்னாங்க, இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. குரு பகவானோட சிறப்பு தலமே இதுதானா. எல்லாருக்குமே வந்து குரு பகவான்றவர் ரொம்ப முக்கியமானவர். அவருக்கே சிறப்பான கோயில் இதுதான். மறக்காமல் எல்லாருமே இந்த கோயில் வந்து சாமி கும்பிட்டு பாருங்கள். அப்படியே வெளியே வந்தாச்சு. ரொம்ப வந்து வெயிலாக இருந்துச்சு. ஏதாவது ஜூஸ் குடிக்கலான்னு பார்த்துட்டு அப்படியே வந்து ஒரு கோழி சோடா வாங்கி நான் குடித்தேன்னா, ஸ்ரீ பாப்பா, அத்தை, மாமா எல்லாருமே கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே எல்லாத்தையும் குடிச்சிட்டு அப்படியே வண்டியில் ஏறியாச்சு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. போகிற வழியிலே பாதியிலே என் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி வரப்போ ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு போகிற வழியிலே ஒரு பிரியாணி கடை இருந்துச்சா, அதெல்லாம் நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். அந்த கடையில் தான் பிரியாணி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் நின்றுட்டு மாமா மட்டும்தான் போய் பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க. தாத்தாவை காணணும்னு இந்த ஸ்ரீகுட்டி தாத்தா எங்கே, எங்கள் தாத்தா எங்கே, எங்கள் தாத்தா எங்கன்னு ஒரு நூறு தடையாவது கேட்டிருப்பா. இருடி வருவாங்கன்னொன்னே தாத்தாவை காணோம், தாத்தாவை காணோம் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் நின்றுட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு நல்லா அரட்டை அடிச்சுட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு இந்த இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தது. நீங்களும் மறக்காமல் இந்த கோயில் போய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வீடியோ பிடி.